தினம் நேற்றைக்கு என்று கருதுகிறேன் பாரத ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி சில விமர்சனங்களை தெரிவித்துள்ளார் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்ற இடைத்தேர்தலில் புறக்கணிப்பதாக ஏற்கனவே அறிவித்துள்ளது அதற்கு என்ன காரணம் என்பதையும் நாங்கள் ஏற்கனவே விளக்கியமாக தெரிவித்துவிட்டோம் இருப்பினும் வேண்டுமென்றே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை சொல்லி திட்டமிட்டு பேசியிருக்கின்றார் இந்த தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டிருந்தால் மூன்றாவது இடம் நான்காவது இடம் வந்திருக்கும் என்று ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார் அவர் மெத்த படித்தவர் பெரிய அப்படி நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் விழுப்புரம் நாடாளுமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி வருகிறது அதுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற வேட்பாளர் சுமார் ஆறாயிரத்தி எட்நூறு வாக்குகள் தான் குறைவாக பெற்றுகின்றார் இரண்டாவது இடத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது ஆனால் சட்டமன்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புறக்கணிப்பதற்கு பல்வேறு காரணங்களை நாங்கள் எடுத்து சொல்லியிருக்கின்றோம் பிடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தது அந்த தேர்தலில் எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து கொண்டது என்று நாடே அறியும் வாக்காளர் பொதுமக்களை ஆடு மாடுகள் பட்டியலை அடைப்பதை போல அடைத்து வைத்து மக்களை வாக்காளர்களை கொடுமைப்படுத்தி வாக்காளருக்கு பணமழை பொழிந்து பல்வேறு பரிசு பொருட்களை கொடுத்துத்தான் அவர்கள் வெற்றி பெற்றார் ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்கவில்லை இது திரு அண்ணாமலைக்கும் தெரியும் அப்பொழுது கூட்டணியில் அங்க வைத்தார் அவரும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தார் அவரும் பரப்புவிலே பல்வேறு கருத்துக்களை விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி குறிப்பிட்டு செய்தி வெளியிட்டு கண்டிக்கத்தக்கது அது மட்டுமல்ல ஏதோ அவர் திரு அண்ணாமலை வந்த பிறகுதான் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே வளர்ந்திருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை மாய தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார் உண்மையிலே அது அல்ல பாரதிய ஜனதா கட்சி அவர்களோடு பல்வேறு கட்சிகள் கூட்டணி அமைச்சு போட்டியிட்டனர் இப்ப இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாரதி ஜனதா தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணியில் அப்பொழுதும் பல கட்சிகள் இடம்பெற்றிருந்தன ரெண்டாயிரத்தி பதினாலுல பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிக புதிய நீதி கட்சி மறுமலட்சி திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் பல கட்சிகள் கொங்க நாடு தேசிய கட்சி இன்னும் பல கட்சிகள்லாம் ஒன்றாக இணைந்து இரண்டாயிரத்தி பதினாலு போட்டியிட்டாரு அப்பொழுது கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே மரியாதைக்குரிய இன்னைக்கு மேலக மேதக ஆளுநராக இருக்கின்ற ராதாகிருஷ்ணன் போட்டியிட்டார் அப்பொழுது அண்ணா திமுக வேட்பாளர் விட நாற்பத்தி இரண்டாயிரம் தான் குறைவாக பெற்றார் இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கோவை நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக திரு அண்ணாமலை போட்டியிட்டார் அவர் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் விட ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் குறைவாக பெற்றிருக்கிறார் அப்படி இல்லை எங்க பாரதிய ஜனதா வளர்ந்திருக்குது அதோடு இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பாரத ஜனதா கூட்டணியில் பெற்ற வாக்குகள் பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் தற்போது பாரத ஜனதா தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணிகள் பெற்ற வாக்கு பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு ஆக புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதம் குறைவாகத்தான் வாக்குகளை பெற்றுகின்றனர் அவர் தினந்தோறும் பேட்டி கொடுத்துக் கொண்டிருக்கிறார் பேட்டியிலே தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கின்றார் அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக வந்த பொழுது என்ன புதிய திட்டத்தை மத்திய அரசின் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு பெற்று எதுவுமே கிடையாது பாயிலே வட சுற்றார் எப்பொழுது பார்த்தாலும் பொய்ச்செய்திகளை வெளியிட்டுள்ளார் மற்ற கட்சிகளே அவதூறாக பேசுவதுதான் அவர் தொடர்ந்து வழக்கமாக கூட்டிக்கின்றார் அது மட்டுமல்ல கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்ட பொழுது நூறு வாக்குறுதிகள் ஐநூறு நாளில் நிறைவேற்றப்படும்னு சொன்னார் எந்த கட்சியை சேர்ந்த தலைவரும் இப்படிப்பட்ட வாக்குறுதி கொடுத்ததே கிடையாது ஆனால் இப்படி ஒரு பொய்யான செய்தியை வாக்காளர் பெருமக்கள் இருந்ததை சொல்லித்தான் இவ்வளவு வாக்குகளை பெற்றார் உண்மை செய்தியை சொல்லி பெறவில்லை அவர் சொன்ன செய்தியை வைத்துத்தான் அதாவது நூறு

தொகுதியில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த பாரதிய ஜனதா கட்சி இன்றைய தினம் சரிக்கி கூட்டணி அமைச்சு ஆட்சியிலே அமர்ந்திருக்கின்றது அதை முதல் அவர் கவனத்தில் கொள்ள வேண்டும் மற்ற தலைவர்கள் அவரை அடையாளப்படுத்தி இருப்பதற்காக பேசிட்டு பெரும்பான்மை பிரிச்சு பார்க்காதீங்க நாட்டில் அப்படி இருக்கக்கூடாதுன்னா திமுகவுடைய நிலைப்பாடு ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டு கட்சி அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற இதுல சட்டமன்றத்துக்கு இந்த தேர்தல் இல்லை இது நாடாளுமன்ற தேர்தல் அல்ல எண்ணி பாருங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது அப்போது சுமார் இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் நடந்தது அதுல எல்லாமே திமுக போட்டிட்டு திமுக போட்டிட்டது அப்போ சூழல் சூளுரியும் போட்டிட்டோம் அப்போ திமுக இங்கே வெற்றி பெற்றார் நாங்க வெற்றி பெற்றோம் தமிழ்நாடு முழுவதும் ஒன்பது இடத்துல நாங்க வெற்றி பெற்றோம் சட்டமன்றத்துல பாராளுமன்றத்துல அவர்கள் வெற்றி பெற்றாங்க ஆக இது தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்றத்துக்கு ஒரு மாதிரி வாக்களிக்கிறாங்க சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரி வாக்களிக்கிறாங்க இதுதான் நிலைப்பாடு

அதாவது அவரு போறது வர்றது அப்படி இல்ல அந்த கட்சி கிடையாது இது கடையில் விற்கிற பொருள் அல்ல இது ஒரு கட்சி அண்ணா என்று சில விதிமுறைகள் இருக்கின்றன அந்த விதிமுறை இப்படிதான் கட்சி நடத்துவோம் இன்னைக்கு இந்த கட்சிக்கு விரோதமாக அவர் ஈடுபட்ட காரணத்தினால் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டார் இது நாங்க நானோ அருமிச்சார் வேலுமணியோ நீக்கில்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய மனநிலையில் அங்கு வந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் அவளுடைய எண்ணப்படி தீர்மானம் கொண்டு வரப்பட்டு பொதுக்குழுவில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தான் அவர் அடிப்படை உற்பத்தி நீக்கணும் ஒரு புள்ளு தான் நீக்கிறோம் அவரு மட்டும் அவரோட சேர்ந்து மூன்று பேரும் நீக்கப்படுகிறாங்க ஆக இது பொதுக்குழுவால் எடுக்கப்பட்ட முடிவு ஒட்டுமொத்த அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுடைய குரலை பொதுக்குழு உறுப்பினர் மூலமாக ஒழிக்கப்பட்டு பொதுக்குழு உறுப்பினர்கள் எடுத்த முடிவின்படி அவர்கள் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டார் அவர்கள் சேர்த்துக்கிட்ட எண்ணம் ஒருபோதும் கிடையாது அண்ணா ஒன்றிணைக்கும் அப்படின்னு சொன்ன சசிகலான்னு எங்க ஒண்ணு என்ப அவில கட்சியின் இல்லையே அவர்களே உறுப்பினரே இல்ல அவரை எப்படி போய் ஒண்டிணைக்க முடியும் அதாவது அது மட்டும் இல்ல இதுல பாத்தீங்கன்னா திருமதி சசிகலா அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஒண்ணு சட்டமன்ற போத் போது அவர்களால் வெளியிடப்பட்ட அறிக்கை எல்லா ஊடகத்திலையும் பத்திரிகையில் இருந்த போது எப்படி அவர் எண்ணத்தை செயல்படுத்துவதும் சகோதரியாக இருந்தவனோ அவர் மறைந்து பெறவும் அப்படித்தான் இருக்கின்றேன் நான் என்றும் பதவிக்காகவோ பட்டத்திற்காகவோ அதிகாரத்திற்காகவோ ஆசைப்பட்டதில்லை புரட்சி தலைவியின் அன்பு தொண்டர்களும் தமிழர் மக்களும் நான் என்றென்றும் நன்றியுடனாக இருப்பேன் நான் அரசியலை விட்டு ஒதுங்கி இருந்து அம்மாவின் பொற்கால ஆட்சி அமைய நான் என்றும் தெய்வமாக உணர்ந்தோம் என் அக்கா புரட்சித்தலைவரும் எல்லாம் உள்ள பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கும் அப்பொழுது அறிவிச்சுட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் பதில் இல்லைன்னு அறிவிச்சுட்டாங்க அப்புறம் மூன்றாண்டு காலம் வந்து கழிச்சு இப்ப நான் இது என்ன கம்பெனியா கார்பரேட் கம்பெனியா போயிட்டு மாதிரி இருக்கு இது கட்சிங்க நல்லா எண்ணி பார்க்க வேண்டும் உண்மையிலேயே அவர்களுக்கு மீண்டும் அனைத்து முன்னேற்ற கழக ஆட்சி தமிழகத்தில் ஏற்பட வேண்டும் என்று எண்ணினால் எப்படி திருமதி ஜானகி கட்சி அம்மையாக போது அவர் அழகாக அறிக்கை வெளியிட்டார் தான் இந்த கட்சி ஏற்று நடத்துவார்கள் அவளுக்கு நான் உறுதியாக இருப்பேன் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு செயல்பட்டு மீண்டும் பொன்மலை புரட்சி புரட்சிதரை எம்.ஜி.ஆர் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த நற்பண்பும் உங்களிடத்திலே இருப்போம் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அது அப்படிப்பட்ட ஒரு நல்ல எண்ணத்தி அடிப்படையில் அவர் செயல்பட்டால் நன்றாக இருக்கும் என்று தொண்டர்கள் அனைவரும் எதிர்பார்க்கிறார்கள் திமுக ததீமுகா ராஜா சहासन இரண்டாவது இடத்திற்கு தட்சி உயர்ந்து அப்படி மாதிரி தகவல் வந்து என்னது அண்ணாமலை தட்சி இருக்கு அமைங்கிற ஒரு தகவலும் பரவிக்கிறது அதை எப்படி பாக்குறீங்க நீ அவரை கேட்டதான் தெரியும் இல்லை என்ன எங்களுக்கு எப்படி தெரியும் அவருக்கு எங்களுக்கு என்ன சம்மதம் சரி அண்ணாமலைக்கு எங்களுக்கு என்ன சம்மதம் நீ அவரை கேட்டா அந்த உண்மையை நீங்க தெரிஞ்சு விடலாம் நிதி அமைச்சர் பேசுறத ஒரு ஆடியோவை வெளியிட்டாரு அண்ணாமலை திமுக நிதி அமைக்க முன்னாள் நிதி அமைச்சர் வந்து பேசுறதா ஊடல் குறித்து ஒரு ஆடியோ வெளியிட்டாரு ஆனா அதன் பிறகு வந்து அவர் எந்த இடத்துலயும் புகார்ன்னு கொடுத்த அதுக்கு அடுத்த படி எதையுமே செய்யல

அதுக்கு பிள்ளை எங்களை தான் கேள்வி கேட்டிருக்கிறீங்க அவர்கள் கேள்வி கேட்க மறுக்கிறீங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சுமார் முப்பதாயிரம் கோடி அவருடைய ஆட்சி காலத்தில் பல்வேறு துறைகளில் சம்பாதிக்கப்பட்ட பணத்தை என்ன செய்யுது என்று தெரியாமல் தடுமாறிக்கொண்டிருக்க என்ற செய்தி ஆடியோ மூலமாக அன்றைய நிதியமைச்சர் இன்றைக்கு அமைச்சர் இருக்கின்றிருக்கிறார் அதை பற்றி அவரும் பேசல நாங்களும் பேசல தொடர்ந்து நாங்கள் பேசிட்டு தான் இருக்கிறோம் அந்த உண்மையெல்லாம் எங்களுடைய ஆட்சி அமைந்த பிறகு வெளியிலே கொண்டு வரப்படும் ஆக இவ்வளவு பெரிய ஊழல் நடந்தவர்கள் இன்றைக்கு நாட்டு மக்களிடத்திலே ஒரு நாடகத்தை அரங்கேற்றி உத்தம உத்தரவு ஒரு நாடகத்தை அரங்கேற்றி தான் இந்தையாக இருக்கிறது இந்தையாக இருக்கின்றது இன்றைய தினம் பேசியவர் ஒப்படுத்த காலத்தில் காலத்தால் அழிக்க முடியாத செல்வம் கல்வி சொல்வம் எல்லா செல்வத்தையும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நாம் இழந்து விடும் ஆனால் நம் உடலில் உயிர் ஒத்தி இருக்கின்ற வரை அழிக்க முடியாத ஒரே செல்வம் கல்வி சொல்லும் அந்த கல்விச் செல்வத்தை வெச்சப்படுத்தி பேசியவர் திரு ஆர் எஸ் பாரதி கண்டிக்கத்தக்கது அவர் அண்மை காலமாக இப்படிப்பட்ட கருத்தை சொல்லிக் கொடுத்தார் இருக்கின்றார் வயது முதிவின் காரணமாக இப்படிப்பட்ட கருத்தை சொல்லியிருப்பார் என்று கருதுகிறேன் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது பட்டம் படித்தவர்களை கேவலப்படுத்துவதாக நாங்கள் எழுகிறோம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வைக்கின்ற பொழுது கல்விக்கு முன்னுரிமை கொடுத்தோம் அதனால் பல கல்லூரி தமிழகத்திலே தோற்று வைக்கப்பட்டு அதிகம் பேர் பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் அதற்கு துணை நின்றது அண்ணா திமுக கட்சி ஆகவே இதற்கெல்லாம் எதிர்காலத்திலே இன்றைக்கு பட்டம் படித்தவர்கள் தகுந்த பதிலடியை கொடுப்பார் கலாச்சார விஷயத்துல வழக்கு பதிவு செய்வதில் பல்வேறு முறைகேடுகள் குறிப்பா இந்த பொள்ளாச்சியில் நடந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்டவர்கள் வந்து மறைத்து கொடுத்ததா ஆனா அதே நேரத்தில் ஆடியார் காவல் நிலையத்துல கள்ளச்சாராயம் பயன்படுத்தினதா இருவது வீடு வழக்கு பதிவு செய்திருக்கிறாங்க இந்த முறைகேட்டை எப்படி எல்லாம் மறைக்கிறாங்க திட்டமிட்டு மறைக்கிறாங்க ஏன்னா கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்திற்கு பிறகு பல்வேறு இடங்களில் இப்படி இருக்கிற சம்பவம் நடந்துட்டுதான் இருக்கு இந்த ஆனமலையில் தானே இந்த ஆனமலையில் நடைபெற்ற சம்பவம் இங்க மருத்துவமனையில கூட சட்டமன்ற உறுப்பினர்களை பார்க்கறதுக்கு அனுமதிக்கல அந்த கள்ளச்சாராயம் வருகியவர்களை குடித்தவர்கள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனை சிகிச்சை அந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே கோவை மாவட்ட சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு சொல்ல வேண்டும் என்பதற்காக மருத்துவமனைக்கு சென்றார்கள் அவர்கள் பாதிப்பு அவர்களை பார்ப்பதற்கு அனுமதியை அளிக்கவில்லை அது மட்டும் இல்ல இப்பொழுது விழுப்புரத்தில் கூட ஏதோ கள்ளச்சாராயம் குறித்து பாதிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வந்துள்ளன அதோட கடலூர் மாவட்டத்துல ஒரு பெட்ரோல் பந்தில் ரெண்டாயிரம் லிட்டர் மெத்தனால் பதுக்கி வைத்திருந்தா செய்தி வெளியிருந்தது அதோட திருத்தணியில ஆந்திராவிலிருந்து ஒரு இருபத்தி அஞ்சு லிட்டர் கள்ளச்சாராயம் கடத்தப்பட்டதாகவும் பிடிக்கப்பட்டது இப்படி தொடர்ந்து தமிழகத்துல ஆங்காங்கே கள்ளச்சாராயம் ஒருமுறை நடந்து கொண்டுதான் இருக்கின்றது சிலரை பிடிக்கிறாங்க ஏற்கனவே தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர் சீர்குற்று விட்டது எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை திருத்து வரிப்பிரிவு பாலி உள்புமை நடந்த வண்ணம் இருந்துகின்றிருக்கின்றது இந்த அரசு அதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றது திறமையற்ற முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆளுகிட்ட காரணத்தினால்தான் இன்றைக்கு சட்ட ஒழுங்கு படுவாதாளத்தில் இன்றைக்கு சென்று விட்டது கள்ளச்சாராயம் விசச்சாராயம் எங்கே பார்த்தாலும் விற்பனை செய்யப்பட்டு அதனால் ஏழை மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார் என்பதை எல்லாம் அடிக்கடி நான் சட்டமன்றத்திலும் சுட்டிக்காட்டினேன் இன்றைக்கு சட்டமன்ற ஊடகம் சந்திக்கின்ற பொழுது இதை சுட்டிக்காட்டினேன் ஆனால் இதற்கு இந்த அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியுது இருக்கலாம் ஏன்னா இந்த மட்டும் இல்ல தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற மேயர்கள் அந்த திமுக வைக்கின்ற உள்ளாட்சி அபதிகள் அவர் செய்கின்ற ஊழல் அளவே இல்லை வெளியில கொண்டு வாங்க என்னென்ன ஊழல் நடைபெற்றது என்ற விவரங்களை ஊடகத்தின் வாயிலாக நாட்டு மக்களுக்கு தெரிவிங்க நடுலையோடு செயல்பட்டா நிச்சயமா இந்த அரசு அடுத்தது காணாம போயிருது சொல்றேன் நடுலையோடு செயல்படுங்க இன்னைக்கு எங்க தவறு நடக்குதோ அந்த தவறை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலை வெளிப்படுத்தினால் இந்த அரசு காணாமல் போய்விடும் திமுக கட்சி காணாமல் போய்விடும் அந்த அளவுக்கு ஊழல் மலிந்த ஒரு அரசாங்கமாக இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது ஊழல் நடைபெறாத துறையே இல்லை எல்லா துறையிலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது எனக்கு முன்னால கேள்வி கேட்டீங்களா ஒரு திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவைய அரசுல அங்க வைக்கின்ற ஒரு நிதியமைச்சரே ஊழல் குற்றச்சாட்டு தெரிவிச்சு

என்ன நடந்துட்டு இருக்க ஊடகங்கள பொருள் பிடிக்கிறாங்க ரோட்ல போடுறாங்க ராமராஜ் சட்டை நாலு கோடுங்க சட்டையில விலகி அந்த சட்டையெல்லாம் ஒரு சட்டை ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்கு நினைக்கிறேன் பத்து அமைச்சர்கள் விக்கிரவாணியிலே முகாமிட்டு நிதி நிதியா போய் பணம்லைய பாக்க அப்படியே தாராளமா இன்னைக்கு வாரி இறக்கிறாங்க தினந்தோறும் பிரியாணி போட்டுட்டு இருக்கிறாங்க இப்படிப்பட்ட நிலையில போய் ஜனாயமுறை இப்படி தேர்தல் நடக்குமா சொல்லுவாங்களா ஜனநாயகமே திமுக ஜனந படுகொலை செய்யுது அதாவது வாக்கு சதவீதம் எப்படி இருக்கு சொல்ல முடியாது ஏன்னா இந்த இடைத்தேர்தல இந்த இடைத்தேர்தல பத்து அமைச்சர்கள் அங்கே முகாமிட்டு செய்கிறார்கள் அங்க போட்டியல் கட்சிகள்லாம் அங்கே முகாமிட்டு செய்கிறாங்க அதுல எவ்வளவு வாக்கு சதவீதம் என்று தேர்தல் முடிஞ்சுக்கிறதா தெரியும் ஒண்ணும் தெரியாது ஆகவே நீங்க சிந்திச்சு பாருங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யம் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும்